வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
ராகுகேது பயிற்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் சார்,
ஏற்கனவே சனி பயிற்சி, குரு பயிற்சியெல்லாம் முடிச்சாச்சு. இது ராகுகேது பயிற்சி. மிதுனம் வரைக்கும் வந்துட்டோம். மேசம், மிதுனம், மேசத்துலேருந்து மிதுனம் வரைக்கும் வந்தாச்சு.
மிதுனம் முடிச்சிட்டோம்.
கடக லக்னத்துக்கு இந்த ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கடக லக்னத்துக்கு
கடக லக்னம் சந்திரனுடைய வீடு, சந்திரனுடைய ஆட்சி வீடு. இங்கே குரு உச்சம் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லானது இருக்குது. செவ்வாய் இங்கே நீச்சங்கிற ஒரு கான்செப்டும் இந்த கடகத்துக்கு மட்டும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து இந்த கடக லக்னம் ராஜ லக்னம்னு சொல்கிறது. ஆகையினால தான் இங்கே குரு உச்சம், காவல்துறை இராணுவத்தெல்லாம் குறிக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. ஏன்னா குரு சொல்கிறது ராஜா கேட்பார் இல்லையா, அதனால் குருவுக்கு மரியாதை அந்த மாதிரியான ஒரு இடம். இந்த லக்கணத்துக்கு ராகு கேது வந்து ரொம்ப எகென்ஸ்டான ஆட்கள். ஏன்னா ராகு புதுமைகளை குறிக்கிறது. அதே மாதிரி ஒரு ராஜான்னு சொன்னாக்க இந்த ராகுங்கிறது கிரிமினலை குறிக்கிறது, குற்றவாளிகளை குறிக்கக்கூடிய கிரகமாக ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. அவர் அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்களை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கிறனால கடக லக்கணத்துக்கு மட்டும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மற்ற லக்கணத்துக்கு வேறு மாதிரி.
ம்
கடக லக்கணத்துக்கு இது ராஜ லக்கணம் அப்படிங்கும்போது இந்த ராகுங்கிறது எதிர்விதமான செயல்படக்கூடிய விதமாக இருக்கும். ராஜாவுக்கு பிரச்சனைகளை தரக்கூடிய கிரகமாக இது பார்க்கப்படுது. அதே போன்று கேது வந்து ஒரு ஆன்மீக கிரகமாக அது சம்மந்தப்படுது. கேது சம்மந்தப்படும் போது அது ராஜாவுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய விதமாக இருக்கும். ஞானிகளுடைய சந்திப்பு இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ஆக இந்த கடக லக்கணத்துக்கு மட்டும் இந்த ராகு கேது கொஞ்சம் முரண்பாடான கிரகங்கள் அப்படி இருக்குது. அப்போது இந்த ராகு வந்து ஒரு இது வரைக்கும் இந்த கடக லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல இருந்தார். அவர்
ம்
ஒரு பூர்வ புண்ணிய சாணத்தில், பாக்கிய சாணம்னு சொல்ல ரெண்டு விதமாக சொல்லலாம் இந்த 9ஆம் இடத்தை. அந்த இடத்துல இருந்து பலவிதமான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய விதமாக இவங்களுக்கு இது வரைக்கும் நடந்திருக்கும். ஏன்னா இப்போ மூத்தோர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடன் பிரச்சனைகள், தந்தையுடன் பிரச்சனைகள், அல்லது தாத்தா பாட்டி கூட பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் இது கொடுத்துருக்கோம். இப்போது இந்த 9ஆம் இடத்துல நகர்ந்து 8ஆம் இடத்துக்கு வந்துடுறார். இது ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகமாக இல்லையா, அந்த மாதிரி இடத்துக்கு ராகு போயிடுறாரு.
ஆ
இது வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த கேது இப்போ 2ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு.
இப்போ 2ஆம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்ப, கல்விங்கிற இடத்த குறிப்பிடக்கூடிய இடமாக இருக்குது. இது வந்து அவங்களுக்கு இப்போ ஒரு மூதாதையர்களுடைய சொத்து அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஆகுமா, அல்லது இதுவரை பகையாக இருந்த என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் இருந்த உறவுகள்லாம் இப்போ அவங்களுக்கு சாதகமாக, அதான் மூத்தோர்கள், முன்னோர்கள், தாத்தா பாட்டி இந்த மாதிரியான குறிப்பிடக்கூடிய விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விதமாக, வரவுகள் வரக்கூடிய விதமாக இந்த கேதுனுடைய பெயர்ச்சி அமையுது. ஆகவே இப்போ ஒரு பிரச்சனை தரக்கூடிய கிரகம் மறைந்த போது
மறைஞ்சு போச்சு.
நன்மை செய்யக்கூடிய கிரகம் அவங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வருது அப்படிங்கிறது ஒரு கடக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ராகுகேது பெயர்ச்சி சிறப்புன்னு சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. வேறு என்ன கேளுங்க.
இல்லை தான் சார், அவங்களுடைய தொழில் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்னு
10ஆம் இடம் அவங்களுக்கு பொதுவாக செவ்வாய் தான். நிலத்தை குறிப்பிடக்கூடிய செவ்வாய் தான் உங்களுடைய 10ஆம் இடத்த அதிபதி. அதுவும் சர ராசின்னு சொல்கிறது. 10ஆம் இடங்கிற சர ராசி, இவங்களுடைய லக்கணமும் சர ராசி தான். அப்போது தொழிலை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு இடத்துல உட்காந்து பார்க்குற மாதிரியான வேலைகளை பெரும்பாலும் இவங்க விரும்பவே மாட்டாங்க. ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியாக பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும். பயணம் பண்ணுறதுன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான விஷயம். அலுப்பு இருக்காது. ராஜா இல்லையா, எங்கேயாவது பயணம் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி பெண்களாக இருந்தாங்கன்னா ராணி, சுகபோகமான வாழ்க்கையை கொஞ்சம் விரும்புவாங்க. ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆகையினால் இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது கடகலக்கணத்துக்கு சிறப்பு. தொழில் ரீதியாக அவங்களுக்கு நல்ல பொசிஷன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ தொழில்காரங்கன்னு சொல்லக்கூடிய பொதுவாக எல்லாத்துக்குமே கர்மசானத்து அதிபதிங்கிற சனின்னு சொல்கிறது. சனி இப்போ ஒரு பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறது. இவங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். வெளிநாடுகள் செல்லக்கூடிய வகையில் அவங்களுடைய பயணங்கள் இருக்கும். அல்லது வெளிநாட்டு நபர்கள் மூலமாக அவங்களுக்கு வரக்கூடிய விதமாக இருக்கும். அந்நிய பாஷை பேசக்கூடியவங்க, இப்போ இந்த கேது 2ஆம் இடத்துக்கு வரதுக்கு இல்லைங்களா, அதனால் அந்நிய பாஷை பேசக்கூடியவங்க மூலமாக அவங்களுக்கு வரவுகள் வரக்கூடிய விதமாக ரொம்ப நல்லாயிருக்கு.
இருக்கும்.
வேலை தொழில் நல்லா இருக்குது, வேலையும் நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கு.
ஓகே.
திருமணம் எப்படி சார் அவங்களுக்கு இந்த வருஷம்? சார்
திருமணங்கிறது 7ஆம் இடத்தை யாருமே பார்க்கலையே, மகரத்தை யாருமே பார்க்கல. இது திருமணம் சம்பந்தமான காலமாக இல்லை அவங்களுக்கு. கேது மட்டும்தான் 2ஆம் இடத்துக்கு வர்றார். 2ஆம் இடத்துல குடும்பம் அமைகிறதுக்கான வேலைகள் நடக்குமே தவிர தடைகளை ஏற்படுத்தும். குடும்பம் அமைகிறதுக்கான தடைகள் ஏற்படும். இது காதல் திருமணமாக இருந்தால் ஒரு வேலையும் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணி காதல் திருமணம் பண்ணலாம். அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் கொஞ்சம் தள்ளி தான் போகும். ஓகே, வேறு என்ன இது?
உங்களுடைய உடல்நிலை கிரக மாற்றத்தால் ஏதாவது பாதிப்புகள் என்ன இருக்குமா?
கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு 6ஆம் இடங்கிறது தனுசை குறிக்கும். தனுசு வந்து இடுப்பை குறிக்கக்கூடிய, இடுப்பு கால்களை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்குது. அப்போ பெரும்பாலும் அவங்க வந்து என்ன வெயிட் போடாமல் இருக்கிறது கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். வெயிட் போட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடுப்பு சார்ந்த பிரச்சனையை அவங்களுக்கு கொடுக்கும். பேக் பெயின் இந்த மாதிரிலாம் ட்ராவல் அதிகமாக பண்ணுறாங்க இல்லைங்களா, டூ வீலரில் அதிகம் பண்ணாங்கன்னா அந்த ஏஜ் தான் 40 45 கடந்ததுக்கு பிறகு தான் அதெல்லாம் தெரியுமே தவிர 40 வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. 45 வயசை கடந்தவங்களுக்கு பேக் பெயின்ங்கிறது இவங்களுக்கு வரும். வெயிட் போட்டாங்கன்னாக்கா நிச்சயமாக கால் வலிகள் ஏற்படும், முட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் தரும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இப்போ அந்த கால்கள் போலாக இருக்கும் கடகத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ அந்த நண்டு இருக்குது இல்லைங்களா, எதுக்காக நான் நண்டு சின்னம் கொடுத்துருக்கேன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய கால்கள் வந்து போலாக இருக்கும், பலவீனமாக இருக்கும்.
ம். பலவீனமாக இருக்கும்.
அதனால் வந்து வெயிட்டு வந்து இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவு. வெயிட் போட்டிருக்கவங்களுக்கு கால்கள் சம்மந்தமாக முட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் கொடுக்கும். அது இப்போ ஒன்றும் கிடையாது. ஏன்னா குரு வந்து அந்த 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால இந்த வருஷத்துக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆரோக்கியம் இந்த வருஷம்லாம் நல்லாயிருக்கு.
நல்லாயிருக்கு.
பிரச்சனை இருக்கிறவங்க அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க, மருந்து மாத்திரைகள் எடுத்துங்க, ஆஸ்பத்திரியில் உடனடியாக கவனிச்சுங்க. ஏன்னா கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முன்னெச்சரிக்கை அதிகமாக உடையவங்க. உடனடியாக வைத்தியம் பார்த்தா தாமதிக்க மாட்டாங்க. நல்ல டாக்டர்ஸ் எல்லாம் அவங்க வந்து கரெக்டாக ஆலோசனை பண்ணி வச்சுருப்பாங்க, கரெக்டாக அவங்க போயிடுவாங்க. ரொம்ப மதிநுட்பம் வாய்ந்தவங்க, ரொம்ப ஞாபக சக்தி உடையவங்க. அப்படிங்கிறனால ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, வாழவே பிடிக்கல அப்படிம்பாங்க. ஆனால் உயிர் மேலே ரொம்ப பற்று உடையவங்க. கடகத்தின் மாதிரி ஒரு பற்று உடையவங்க பார்க்க முடியாது. ஆனால் விரக்தியாக பேசுவாங்க, அதெல்லாம் பேசுவாங்க, அது வேறு விஷயம். கடகத்துக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவங்க. ஒரு உணவு ஒத்துக்காதுன்னா ஸ்டாப் பண்ணக்கூடியவங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தின் மேலே கவனம் செலுத்தக்கூடியவங்க. ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அடுத்து என்னாச்சு,
அதாவது வீடு, வாகனம், யோகங்கள் ஏதாவது?
அவங்க வாகனத்தை பிறந்துக்கும் போதே வாகன யோகத்தோடு தானே பிறக்கிறாங்க அவங்க. லக்ஸுரியான வாகனங்கள் பிடிக்கும் அவங்களுக்கு, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ரொம்ப இந்த வெயில் காலத்துலாம் தாங்க மாட்டாங்க. எங்கேயாவது ஏசியில் தான் இருக்கணுங்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. வாகனம் பிரியர், வாகனம் நிச்சயமாக இருக்கும். அவங்களே ஓட்டக்கூடியவங்க.
ஓ,
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கடகலக்கணம் அவங்களே டிரைவ் பண்ணக்கூடியவங்க மேக்ஸிமம். குரு பார்வை இருக்குது 4ஆம் இடத்துக்கு.
கண்டிப்பாக இப்போ வாகனம் வாங்கி இல்லாதவங்க வாங்கிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அவர் விரயஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு இல்லையா?
இதை பழைய வண்டியை பார்த்தா புது வண்டி எடுப்பாங்க.
ஆமாம், பாக்கியஸ்தானத்துக்காரு குரு. அவர் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்காரு. 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ வீடு நில வாகன யோகத்துக்கு செலவு பண்ணக்கூடிய சுப செலவுகள் பண்ணக்கூடிய அளவுக்கு யோகம் இருக்குது. தாராளமாக வாகனம் வாங்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கடனை வாங்கியாவது வாங்கிடுங்க. ஆமாம்,
இவங்களுடைய கல்வி எப்படி சார் இருக்கும்? அதை முதல்ல கேட்டுக்கணும், விட்டேன்.
ரொம்ப ஞாபக சக்தி விடவங்க ஜி. பெரும்பாலும் வந்து அவங்க வந்து ஆவரேஜ்னு சொல்கிறது 60 70 இந்த மாதிரியே அவங்க போய்டுவாங்க. கல்வி சிறப்பு உடையவங்க. இந்த ராகுகேது பயிற்சி கல்வி தடையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லா இருக்குது. குரு பயிற்சியெல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ அதாவது இப்போ உயர்கல்வி படிக்கிறாங்க இல்லைங்களா, உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய காலம். ஏன்னா சனி 9ஆம் இடத்துல இருக்கார். உயர்கல்வி ஸ்தானத்தில் சனி இருக்கிறது கொஞ்சம் சிரமப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். பாஸ் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம்.
கொஞ்சம் கஷ்டப்படணும்,
கொஞ்சம் முயற்சி எடுக்கணும், நம்ம மைண்டில் பதியாது. 8ஆம் இடத்துல வர ராகு உட்காந்துருக்கிறார், 2ஆம் இடத்துல கேது இருக்கார். அதாவது படிக்கும்போது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா வேறு வேறு விஷயங்கள் உள்ளார வரும்.
கான்சன்ட்ரேஷன் போகாது இல்லை.
ஆமாம், அதுதான். அதை கொஞ்சம் கவனம் பண்ணி படித்தாங்கனாக்கா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். படிப்பு நல்லா இருக்குது, படிப்பு தடையெல்லாம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாடு போய் கூட படிக்கிற அளவுக்கு, அதாவது தொழிற்கல்வி நீங்கள் வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாட்டில் போய் கற்றுக்கலாம், அல்லது வேலை பார்த்து கொண்டே படிக்கக்கூடிய வாய்ப்பும் உடையவங்களாக இந்த பெயர்ச்சிகள் அமையுது அவங்களுக்கு. ஸோ நல்லாயிருக்கும் கல்வி சிரமம்.
எங்களுக்கு ஆலோசனைகள் இதை எப்படி கடக்கிறது?
கடகலக்கணம் கொஞ்சம் கமர்ஷியல் சொல்லலாம். ஸோ எல்லா விஷயத்திலையும் அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். அதுக்காக தான் இது வந்து ஒரு ராஜலக்னம்னு சொல்கிறது காரணம் கேட்டிங்கன்னா, A to Z நண்பர்கள் இருப்பாங்க. கீழேருந்து மேலே வரைக்கும் நண்பர்கள் இருப்பாங்க. அந்த நண்பர்களை எப்படி பயன்படுத்தணுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அனாவசியமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக வந்து இந்த ஆளுக்கு இந்த கெப்பாசிட்டி இருக்குன்னா இந்த ஆளை எப்படி பயன்படுத்தணும், எங்கே பயன்படுத்துங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புங்கிறது கேட்டகரி எல்லாத்துலேயும் இருக்கும். ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்குனாக்கா இவங்களோட ரொம்ப மதிக்கத்தக்கக்கூடிய நபர் தான் இவங்களுக்கு ஆலோசனை சொல்ல முடியுமே தவிர, பொதுவாக ஆலோசனைகளை கேட்டுக்குவாங்களே தவிர செயல்பட மாட்டாங்க. ஸோ அது இருக்கும். இப்போ கவனம்னு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஒரு அறிவுரைன்னு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து வாகனம் ஓட்டுறதுல டபுள் மைண்ட் விடுவாங்க. எப்போவுமே யோசனை பண்ணிக்கிட்டே செயல்படக்கூடியவங்க. நீங்கள் வாகனம் ஓட்டக்கூடியவராக இருந்தால் ஒரு மைண்டில் நீங்கள் போங்க. வாகனத்தில் ஓட்டுறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, அது ரொம்ப முக்கியமானது.
கவனம் செலுத்தணும்.
ஏன்னா சின்ன சின்ன விபத்துகள் வந்து இவங்களுக்கு நேரும். சைக்கிள் ஓட்டினாலும் சரி, டூ வீலர் ஓட்டினாலும் சரி, ஃபோர் வீலர் ஓட்டினாலும் சரி, இரண்டு விதமான எண்ணங்களை வந்து இவங்க செயல்படுத்தக்கூடியவங்க. அதில் ரொம்ப மற்ற எந்த லக்னத்துக்கும் இந்த ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு கிடையாது. இந்த லக்னத்துக்கு மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டி இருக்கனால வாகனத்தில் மட்டும் அவங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதுதான் ஆலோசனை அவங்களுக்கு.
அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் not bad, தப்பு இல்லை உங்களுக்கு.
Not bad, நல்லா தான் இருக்குது.
ஒரு 70% நல்லா தான் இருக்குது உங்களுக்கு.
75% சொல்லலாம், நல்லா தான் இருக்குது.
ஓகே சார், அடுத்த லக்னத்துக்கு போயிடுவோம்.
வேறு என்ன?
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி இருக்குது.
ஆ சொல்லுங்கள்.
என்னென்னா, நீங்கள் மற்ற கிரகங்கள்லாம் பற்றி பேசும்போது, மற்ற பயிற்சி இந்த பயிற்சி பேசும்போது நான் கவனிச்சுட்டு தான் வரேன்.
ம் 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 ம்
அது உச்ச வீடுன்றீங்க, ஆட்சி வீடுன்றீங்க, நீச்சமாக இருக்காங்க அப்படிங்கிறீங்க.
ம்
ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ராகு கேதை பற்றி இவங்க உச்ச வீட்டில் இருக்காங்க, நீச்ச வீட்டில் இருக்காங்க, இல்லை ஆட்சியில் இருக்காங்கன்னு எனக்கு பேசுனதா எனக்கு அந்த மாதிரி ஞாபகமே இல்லை.
ம்
இவங்களுக்கு அந்த மாதிரி வீடுகள் எதுவும் இல்லையா?
வீடே கிடையாது.
ஓ, இல்லையாப்பா உங்களுக்கு?
ராகுகேது வீடுகளே கிடையாது உங்களுக்கு. அது மெயின் காரணம் இருக்குது. ஏன்னா ஒரு ராகுகேதுங்கிறது பின்னாடி வந்தது, இந்த கிரகங்கள் கண்டுபிடிச்சதுக்கு பிறகு கொண்டாந்தது.
அது மட்டும் இல்லாமல் என்னென்னா, இந்த ராகு எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டை தன்னோட வீடாக அவங்க பாவிச்சுக்குவாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணிவிடுவாங்க.
ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க.
அப்புறம் யாராவது கிரகம் அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னாக்கா அவங்களோட ஜாயிண்ட் ஆகிக்குவாங்க. அவங்க வேலைகளை செய்யக்கூடிய நபராக ஏவலாளாக மாறிடுவாங்க. யாருமே இல்லைனாக்கா இவங்க தான் முதலாளி.
ம்.
ஏதாவது கிரகம் கூட வந்துச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய வேலையை செய்யக்கூடிய நபராக மாறிடுவாங்க. யாருமே இல்லைன்னா அந்த இடத்துக்கு அவங்க தான் முதலாளி. அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு பண்ணிவிடுவாங்க.
இப்போ அவங்களுக்கு உச்சம், ஆட்சி, நீச்சல்லாம் கிடையாது அவங்களுக்கு.
உச்சம் நீச்சம்லாம் கிடையாது. சில நூல்களில் வந்து மகரத்தை உச்ச வீடாக கொடுக்குறாங்க. சில நூல்களில் வந்து விருச்சிகத்தை உச்ச வீடாக கொடுக்குறாங்க. விருச்சிகம்னாக்கா உங்களுக்கு ரிஷபம் நீச்ச வீடாகிடும். இது மகரம் அப்படின்னாக்கா உங்களுக்கு கடகம் நீச்ச வீடாகிடும். இந்த மாதிரியாக கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து அவங்களுக்கு உச்ச நீச்சம்லாம் கொடுக்க முடியாது. நிழல் கிரகம் அப்படின்னு. இப்போ நிழல் கிரகங்கிறது என்னென்னா உங்களுக்கு இந்த பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையான கால்குலேஷனுக்கு மிக முக்கியமான கிரகங்களாக அந்த ராகுகேது இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். ஒரு வெற்றிடம் அல்லது ஒரு நேர்கோடு வந்து ஒரு விதமான பலன்களை உருவாக்குது. சில கிரகங்களை மறைக்கப்படுறதுனால ஏற்படக்கூடிய கதிர்வீச்சுகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஈர்ப்பு விசையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். இப்போ அந்த ஒரு கிரகம் நடக்கும்போது நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஒரு இதை வைக்கிறாங்கல்ல, என்ன சொல்லுங்கள், உலக்கை வைக்கிறாங்க, அப்படியே நிற்கிது.
அவங்க ஒரு உலக்கை வைக்கிறாங்க, அது அப்படியே நிற்கிதே.
அந்த கிரகணம் முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா சாஞ்சிருது. அப்போ ஈர்ப்பு விசையில் மாற்றங்கள் நடக்குது அல்லது ஸ்டில்லாக நிற்கிது ஒரு கிரகணம் ஏற்படும் போது.
அப்போ ஏதோ ஒரு ஈர்ப்பு விசை அங்கே வேலை செய்யுது.
அப்போ இதை தெரிந்து கொள்வதற்காக இந்த ஒரு ராகுகேதுங்கிற ஒரு பிளானட்டை இப்போ நம்ம இன்றைக்கி கண்ணால் நம்ம பார்க்கும்போது ஒன்று வந்து மறைக்குது இல்லைங்களா, அந்த காலத்தில் தெரியாது. நான் கூட ஒரு 80 வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னாக்கா 1980 வரைக்கும் கூட நான்லாம் அப்படி தான் நினச்சிருந்தேன். ஏன்னா கண்ணில் பார்க்கும்போது சூரியனை மறைக்குது ஒன்று அப்படின்னா, ஆனால் இருட்டாக தான் இருக்குது, அது வெளிச்சமாக இல்லை, ஒரு கிரகமாக தெரியல. அப்போ வந்து பாம்பு முழுங்குதும்பாங்க, அப்படி தான் நம்ம நினச்சோம் நம்ம 80லாம். அதனால் இப்போ வந்து அறிவியல் பூர்வமாக அது வந்து நிழல் கிரகமாக இருக்குது. அதாவது ஒரு கிரகம் ஒரு கிரகத்தை மறைக்குது. பூமி சந்திரன் தான் அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இதை வந்து இந்த கிரகங்கிற அடிப்படையில் நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஆனால் நிழல், ஆனால் பூமியினுடைய நிழல் சந்திரன் மேலே படுவதோ அல்லது சந்திரனுடைய நிழல் பூமியின் மேலே விழுவது, அதுதான் நேர்கோடு. சூரியனுடைய இதுலேருந்து அது ஒரு நேர்கோடாக செயல்படக்கூடியதாக இருக்குது. ஆகையினால தான் இந்த ராகுகேதுங்கிறது கரெக்டாக 180 டிகிரியில் ஆப்போசிட்டில் இருக்கிறது உங்களுக்கு. அப்போ வரக்கூடிய அமாவாசைகள், அப்போ வரக்கூடிய பௌர்ணமிகள் தான் உங்களுக்கு கிரகணத்தின் காலமாக கணிக்கப்படுது. இந்த ராகுகேது இல்லாமல் இதை கணிக்க முடியாதுங்கிறதுக்காக தான் அது நிழல் கிரகம்னு இங்கே வச்சுருக்காங்க. பொய்யா சொல்லலையா அன்றைக்கும்? அவர் கிரகம்னு சொல்லியிருக்காங்களே தவிர நிழல் கிரகம்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர மற்ற கிரகங்கள் மாதிரியாக சொல்லலை. அவன் இது அறிவியல் பூர்வமானது.
அதனால் அந்த ஒரு இடம் ஒரு பாதிப்பை உண்டு பண்ணுதுங்கிறது தானே உங்களுக்கு.
நிழல் கிரகமாக இருந்தாலும் பாதிப்பு இருக்குல்ல,
பாதிப்பு இருக்குது உங்களுக்கு. அப்போ அந்த பாதிப்பு என்ன அப்படிங்கிறத அங்கே ஜோதிடத்தில் சொல்லப்படுறது. அப்போ இதன் காரணமாகத்தான் உங்களுக்கு இதுக்கு ஆட்சி விட உச்ச விட கொடுக்கல. காரணம் என்னென்னா, எல்லா ராசிகள்லேயும் இந்த கிரகணங்கிறது நடக்குது. எல்லா ராசிகள்லேயும் வந்து சூரியனை மறைக்கிறதோ அல்லது பூமியை மறைக்கிறதோ சந்திரனை மறைக்கிறதோ நடந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? எல்லா ராசியிலும் நடக்கும்.
நடக்குது.
ஆகையினால தான் அதுக்கு உச்ச வீடு கிடையாது, நீச்ச வீடு கிடையாது அப்படிங்கிறது இங்கே ஜோதிடத்தில் அமைச்சிருக்காங்க. நிழல் கிரகம் அவ்வளோதான். அந்த நிழல் படுவதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறதா இருக்குது. அப்போ அந்த ராகு இருக்கிற இடம் ஒன்று வச்சுக்கோங்க, அதுதான் அந்த நேர்கோடு. அப்போ அந்த நேர்கோட்டுக்கு ஒரு கிரகங்கள் போகும்போதோ, ஏன்னா கம்பல்சரி பூமி அந்த ராகு இருக்கிற இடத்துக்கு ஒவ்வொரு வருடமும் கிராஸ் பண்ணியே தரும்.
கிராஸ் பண்ணி தான்
அதே மாதிரி கேது இருக்கிற இடத்துலையும் கிராஸ் பண்ணியே தரும். அப்போ அந்த நேர்கோட்டில் செல்லும்போது ஏதோ ஒரு விளைவு ஏற்படுது அதுக்கு அப்படிங்கிறத அங்கே வச்சுருக்காங்க. அதனால் அங்கே உச்ச வீடோ ஆட்சி வீடோ நீச்ச வீடோ எதுவும் கிடையாது ராகு.
ஓகே.
ஓகே.